ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ ஆடி பௌர்ணமிக்கு பூஜை பண்ணது. எப்பயுமே நிலைவாசல்லேருந்து நான் ஆரம்பிக்கணும்னு அடிக்கடி சொல்லியிருப்பேன். நிலைவாசலில் மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு சாமி கும்பிடணும். வாரத்தில் ஒரு முறையாவது நிலைவாசலில் மஞ்சள் தடவிடணும். ஏன்னா நம்மளோட குலதெய்வம் நிலைவாசலில் தான் இருக்கும். அதனால் நிலைவாசல்லேருந்தே ஆரம்பிக்கலாம். விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு சாம்பிராணியும் சூடமும் கையோடு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் நம்ம விளக்கேற்றிக்கிறலாம். வெளியில் இருந்ததே சாமியை உள்ளே கூட்டிகிட்டு போகணும். எப்பயுமே அந்த மாதிரி கடைப்பிடிங்க, ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். கையோட உருளியுமே ரெடி பண்ணிட்டேன். உள்ளேயுமே பூஜைக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். நிலைவாசலில் மறக்காமல் வேப்பிலை வச்சுருங்க. ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்தது, ரொம்பவுமே சிறப்பு. மாவிலையும் வேப்பிலையுமே நான் ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒடிச்சு வச்சுருவேன். மாவிலை தோரணம் கண்டிப்பாக கட்டிடுங்க, ரொம்பவுமே சிறப்பு. அதே மாதிரி ஒரு தீபமாவது நெய் தீபம் ஏற்றணும் அப்படின்னா அதுவுமே ரொம்ப சிறப்பு. விளக்கேற்றையில் மூணு விளக்கு, அஞ்சு விளக்கு அந்த மாதிரி ஒத் ஒத்தப்படையில் வர்ற மாதிரி ஏற்றுங்க, ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து காமாட்சி அம்மன் விளக்கில் ஒன்று ஏற்றிருக்கேன், நெய் தீபம் ஏற்றிருக்கேன். அப்புறம் அகல் விளக்கு மண் விளக்கில் வந்து மூணு திரி போட்டு ஏற்றிருக்கேன். அம்மா அஞ்சு திரி போட்டிருக்காங்க, நான் மூணு ஏற்றிருக்கேன். அப்புறம் பஞ்சகவ்விய விளக்கு இது வந்து இதில் வந்து நெய் சேர்த்து திரி போட்டுட்டு அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு அகல் விளக்கில் உள்ளே வச்சு நம்ம ஏற்றி வந்தோம் அப்படின்னா ரொம்பவுமே சிறப்பு. ஒரு வந்து கணபதி பூஜை பண்ண மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக அவ்வளோ பலன் இருக்குது. பஞ்சகவியை விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வீட்டில் பூஜையை முடிச்சுட்டு மத்தியானம் சமைச்சு சாப்பிட்டுட்டு சாயந்தரமாக கோயிலுக்கு வந்திருந்தோம். இது எந்த கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் இருக்க சூலக்கல் மாரியம்மன் சொல்லி ஃபேமஸாக பாட்டே இருக்குது அந்த காலத்துலேருந்து. அவ்வளோ சக்தியான தெய்வம் இவங்க. இவங்களை பார்க்க மாதத்தில் ஒரு தடவையாவது நான் வந்துடுவேன். ஏன்னா இவங்களை ஒரு தடவை பார்த்துட்டோம் அப்படின்னா அடிக்கடி வரணும்னு தான் தோணும். உண்மையிலே அம்மா அவ்வளோ சக்தியானவங்க. கண்டிப்பாக பக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அம்மா ஒரு முறை வந்து பார்த்துட்டு போங்கன்னு நான் சொல்லுவேன். அவ்வளோ சக்தியானவங்க, கண்டிப்பாக அடித்து சொல்கிறேன் நிஜமாக. இவங்களை பார்த்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக உட்காந்துட்டு, கூட்டம்லாம் அவ்வளோ கூட்டம் இல்லை. ஏன்னா காலையில தான் நல்ல கூட்டமாக இருந்துச்சா, சாயந்தரம் கூட்டம் இல்லை. அம்மாவுமே நல்லா ஃப்ரீயாக பார்க்கலாம். எவ்வளோ ஒரு பத்து நிமிஷமாவது நின்று இவங்கள்ட்ட நம்மளோட கோரிக்கையெல்லாம் வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் ஃப்ரீயாக சாமி பார்க்கணும் அப்படின்னா அம்மா கிட்ட வந்தீங்கன்னா ஃப்ரீயாக பார்க்கலாம். ரொம்ப ரிலாக்ஸாக அமைதியாக இருக்கும் இந்த கோயில். கண்டிப்பாக ஒரு தடவையாவது போயிட்டு வாங்கன்னு நான் சொல்லுவேன். அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வந்தால் இவர் வண்டிக்கு முன்னாடி வந்து பறந்து வர்றாரு, என்னைய பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு, உன்னை நாங்கள் மறக்கவலா இல்லைடா, கண்டிப்பாக பழனி வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இவரையே இங்கேயே சாமி கும்பிட்டாச்சுங்க. அப்புறம் என்னங்க வேணும்?